ஒரு ஏற்றுங்க ஏற்றுங்க.
ஐயோ மாடு திருப்பிக்கிடுச்சா?
ஆ வீடியோ நான் வந்து நான் வந்து ஓடிடுறான்.
வீடியோ கொஞ்சம் விலைங்க முன்னால் போயிடும்.
ஆட்டோட சேர்த்து எங்க யாரையும் அடிச்சு விட்றாதீங்க.
சீட்டு வாங்கினா விட்டுருவாங்கல்ல. இருங்க, மாடை விட்டுறாதீங்க. ஒரு மாடு திரும்பி கிடக்கு. மாடை அவசரப்பட்டு விட்டுறாதீங்க. ஒரு மாடு திரும்பி கிடக்கு.
உங்க உங்க என்ன உங்களுக்கு என்ன வேணும்?
யாரு
நம்ம கொட்டாக மாடு செம்பூச்சி வந்தால் ரெண்டாவது நிற்க வரும்.
மச்சானா? முத்துராமலிங்க மச்சானா?
ஆ எது
பார்க்கலையே. ஃபோட்டோ எடுத்தியா? என்ன லைவ் ஓடிக்கிருக்கடா. போன ரேஸ் பார்க்கலையா? aps videos தேடுறா, யூடியூப்ல போய் தேடிடுறா போடா.
முன்ன வந்தார்களே இந்தார்களே ஏபிசிடியா இது அமுக்குவா
அதான்டா லைவ், அதான்டா ப்ளே பண்ணுறா. அதான் அமுக்குனீண்டா பழைய ரேஸ் ஓடும்டா. இப்போ இருக்க மறுபடியும் புது லிங்க் போடா.
ஐயா வச்சு கொடு.
மாடு வர போதுடா, போங்கடாங்கிட்டு.
யூடியூப் ஓரமன்ற மச்சான்
யூடியூப்ல போய் பார்க்க தெரியல, வாயை கேளு.
இதான் ஏபிசி
அதே தான்டா, அதில் லைவ் போய் பாடுறா.
லைஃப்ல போய் பாடுறா.
வந்துருச்சா? இந்தா இப்போ நீ வரியான்னு பாரு லைவ்ல. வரலையா? வருவ.
அவன் பெறணும் அது பேச்ச இல்லை.
ராமநாதபுரம் மாவட்டம் கடாக்குளம் கிராமத்தில் புறவியல் எடுப்பு திருவிழாவை முன்னிட்டு மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம்.
ஆத்தா லாக்கா தான் தெரியுது. அந்த கா அவன்
போன பந்தயம் நடுமாட்டு பந்தய வண்டி பந்தயம் அது முடிஞ்சுச்சு.
வளர்ப்பு காலை தான் நின்று அந்த காலை
இப்போ வந்து பூஞ்சிட்டு, பூஞ்சிட்டில் முதல் சுற்று, இரண்டாவது சுற்று இருக்குது. வாடி பார்வையாளர்கள் எங்கேயும் போயிடாதீங்க.
அவங்க சந்தோஷத்துக்கு பார்த்துக்கிட்டோம் வீடியோ, அவ்வளோதானே.
முதல் சுற்று பூஞ்சிட்டு பந்தயத்தில் முதல் சுற்று, முதல் சுற்று வாங்கிட்டாங்க.
கொடி சீட்டு வாங்கலையா?
ரெடியாக இருந்துக்க. நீ கொஞ்சம் மூவ் பண்ணிடு.
நம்ம வண்டி ஆரம்பத்தில் வரது மச்சான்.
எங்கடா மகேசங்கடா?
ஆ ரைட் போட்டா
ஓகே, ஆரம்பித்தது பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் சுற்று. முதலாவதாக மறவர் கரிசல் குளம் கருப்புத்துறை,
தமிழன் சாயல்குடி கணபதி தேவர் வடகரை அரை.
சிங்கத்தமிழன் சாயல்குடி கணபதி தேவர் வடகரை.
இரண்டாவதாக மகமாயம்மன் துணை அனுஷ்கா.
இரண்டாவதாக மகமாயம்மன் துணை அனுஷ்கா அருணகிரி ஒட்டகை ஆப்பனூர்.
வடகரை வடகரை முதலாவதாக
அதனை சிறப்பாக ஓட்டி வரும் சாரதி முத்துராமலிங்கம்.
ஆப்பனூர் அனுஸ்ரீ ஆப்பனூர் முத்துவேல் ரயில்வே போலீஸ் ஆதிக்கிணறு. மூன்றாவதாக மஞ்சக்கட்டு போன நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தை மணிகட்டி மாரசாமி சிவச்செல்வி அரசரி. நான்காவதாக மாயா மாரந்தை. போட்டோம் போட்டோம் போட்டோம்.
மாப்பிள்ள கொஞ்சம் எந்திரிச்சிக்குவா.
நான் என்ன
ரயில்வே போலீஸ் முத்துவேல் ஆப்பனூர் ரயில் ஆட்டி கிணறா சிங்கத்தமிழன் சாயகுடி ஐயா ஐயாவுடாய்க்கு தூத்துக்குடி கணபதி வடகரையா.
கடுமையான போராட்டம்.
கருப்புத்துறையா முத்துராமலிங்கம்மா, கருப்புத்துறையா முத்துராமலிங்கம்மா. கடுமை.
போராட்டம். பூஞ்சிட்டு வண்டி போட்டியில் பனிரெண்டு ஜோடி காளைகளில் முதலாவதாக சிங்கத்தமிழன் சாயல்குடி ஐயாவநாயக்கர் தூத்துக்குடி கணபதி வடகரை முதலாவதாக. இரண்டாவதாக முத்துவேல் ரயில்வே போலீஸ் ஆத்திக்கிணறு மகமாயமந்துணை அனுஸ்ரீ ஆப்பனூர் இரண்டாவதாக. மூன்றாவதாக மஞ்சக்குத்து கோளார் நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தை மணிகட்டி மார்கனை துறைச்செல்வி அரசரடி மூன்றாவதாக. பதிமூணு பன்னெண்டு ஜோடி காளைகளில் முதலாவதாக சிங்கத்தமிழன் சாயல்குடி ஐயாவநாயக்கர் தூத்துக்குடி கணபதி வடகரை வடகரை முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கருப்புத்துறை மரபர் கருத்துக்குளம் கருப்புத்துறை.
ஓ ஓய் உட்காரியா இடியா கொஞ்ச நேரம்
இரண்டாவது முத்துவேல் ரயில்வே போலீஸ் ஆத்திக்கிணறு மகமாயமந்தனை அனுஸ்ரீ ஆப்போல் ஆப்போல் இரண்டாவதாக.
போட்டு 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 போட்டு
மூன்றாவதாக கோவிந்தராஜ் கூட்டுறவு சங்க தலைவர் சிவனார்பட்டி மூன்றாவதாக. பக்கவாட்டில் துறைச்செல்வி அரசரடி துறைச்செல்வி அரசரடி மணிகட்டி மாரசாமி மேல்மாந்தை மஞ்சக்குத்து கோனார் மேல்மாந்தை. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். முத்துராமலிங்கமா கருப்புத்துறையா, மரபு கருத்துக்குளம் கருப்புத்துறையா, வானந்த முத்துராமலிங்கமா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக முத்துவேல் ரயில்வே போலீஸ் ஆத்திக்கிணறு மகமாயமந்தனை டிஎன்இபி ஆப்பனூர் முதலாவதாக ஓட்டி வருகிற சாரை முத்துரா
தீ நிறுத்துது தீ நிறுத்துது அனுஷ்டி
முதலாவதாக மகமாயமந்தனை அனுசரி ஆப்பனூர் அனுசரி அப்படி மண்டை ஆட்டு அனுசரி ஆப்பனூர் முத்துவேல் ரயில்வே போலீஸ் ஆத்திக்கிணறு தூத்துக்குடி ராமநாதபுரம் மாவட்டம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பாரந்தல் முத்துராமலிங்கம். இரண்டாவதாக சிங்கத்தமிழன் சாயல்குடி ஐயாவநாயக்கர் தூத்துக்குடி கணபதி வடகரை நாலு பேர் சொல்ல போயிட்டாங்க. மூன்றாவதாக கோவிந்தசாமி கூட்டுறவு சங்க தலைவர் சிவனார்பட்டி தூத்துக்குடி தூத்துக்குடி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா கடுமையாக தூத்துக்குடி ராமநாதபுரம் மாவட்டம் இணைந்து முதலாவதாக முதலாவதாக முத்துவேல் ரயில்வே போலீஸ் ஆத்திக்கிறது முதலாவதாக அனுஸ்ரீ ஆப்பனூர் ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவந்தல் முத்துராமலிங்கம். இரண்டாவதாக சிங்கத்தமிழ் ஆமா பொம்பளை வச்சு நிப்பாட்டிருக்க பாவம் பாவம் எந்திரிக்க ஆறு மாதம் ஆகும். முதல் பரிசு பதினெண்டு ஜோடி காலை பூஞ்சிட்டு வண்டி போட்டியில் முதலாவதாக மகமாயம்மந்துறை அனுசரி ஆப்பனூர் ஆப்பனூர் முத்துவேல் ரயில்வே போலீஸ் ஆத்திக்கிணறு முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் இணைந்து முதலாவதாக முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவந்தல் முத்துராமலிங்கம்.
இது ரெண்டையும் போடுவோம் மாப்பிள்ள. மாப்பிள்ள இந்த ஓட்டு சண்டை
இரண்டாவதாக சிங்கத்தமிழன் சாலைக்குடி ஐயா நாய்க்கு ஐயா நாய்க்கர் தூத்துக்குடி கணபதி வடகரை வடகரை ஓட்டி வருகின்ற சாரை மரபர் கற்றுக்கொள்ளும் கருப்புத்துறை. மூன்றாவதாக கோவிந்தசாமி கூட்டு கூட்டுறவு சங்க தலைவர் சிவலார்பட்டி ஓட்டி வருகின்ற சாரை மாட்டி உரிமையாளர் சோமு சோமு. கடுமையாக கொண்ட பன்னிரண்டு ஜோடி காளைகள் பன்னிரண்டு.
மூணாம் மாட்டையும் போடு.
நான்காவதாக வெற்றி புகழ் மேல மாவிலங்கை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை
வேற மொத மொத
பொய்சலா பொய்சலா இனாதுரை செல்வ கல்லூரணி கல்லூரணி நான்காவதாக.
ஆமா மாடை சீட்டு போட்டு
ஐந்தாவதாக ஆறுமுகத்தேவர் நினைவாக வேலுத்தேவர் ஒற்றை தேவன்கோட்டை வேளாத்து மையானை பூவேந்திராதன் சாத்தங்குடி சாத்தங்குடி.
பதினெண்டு ஜோடி காலைகளில் முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக முத்துவேல் ரயில்வே போலீஸ் ஆப்பனூர் அனுசரி ரயில்வே போலீஸ் ஆத்திக்கிணறு அனுசரி ஆப்பனூர் முதலாவதாக. இரண்டாவதாக சிங்கத்தமிழன் சாயகுடி சிங்கத்தமிழன் சாயகுடி ஐயாவநாயக்கர் தூத்துக்குடி கணபதி வடகரை ஓட்டி
அருமை அருமை. போயிரு போயிரு போயிரு. ஆமாம்.
பூஞ்சிட்டு வண்டி போட்டியில் பன்னெண்டு ஜோடி காலையில் முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக முத்துவேல் ரயில்வே போலீஸ் ஆப்பனூர் ஆத்திக்கிணறு அனுசரி ஆப்பனூர் முதலாவதாக. இரண்டாவதாக சிங்கத்தமிழன் சாயகுடி ஐயாவநாயக்கர் தூத்துக்குடி கணபதி வடகரை வடகரை இரண்டாவதாக. மூன்றாவதாக கோவிந்தசாமி கூட்டுறவு சங்க தலைவர் மூன்றாவதாக.
ஆ போட்டோம் போட்டும் போட்டும் போட்டோம்.
பதினோரு வச்சுக்கா.
போ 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 அடி போ.
அந்த நாளில் போயிட்டாரு. நான் செல்லூர் போயிட்டேன் தேனிக்கிட்டேன்.
ஆ
யாரு இந்த கரடி ஓட்டுறானா?
பனிரெண்டு கோடி காலையில்
ஏறு ஏறு.
அண்ணே மாடை சேர். ஏய் தலை அண்ணே ஓட்டு.
முத்துராமலிங்க போட்டோம் வேன் போட்டோம். இரண்டாவதாக சிங்கத்தமிழன் சாயகுடி ஐயாவு நாயக்கர் தூத்துக்குடி கணபதி வடகரை வடகரை.
டேய் ஜனாஜி
வாங்க, மாடு பிரிஞ்சவங்க நீங்க அட்வான்ஸ் வாங்க வாங்க கூடி வண்டி வாங்க சைக்கிளே வாங்க வாங்க.
சைடில் ஏறலாம் மாப்பிள்ள.
இதான் போயிடும் மச்சான்.
ஆ
டேய் மாடை கொடி சேர ஆட்டு போலாம்.
வாங்க. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக முத்துவேல் ஆட்சிக்கிணறு ரயில்வே போலீஸ் ரயில்வே போலீஸ் முதலாவதாக அனுசரி ஆப்பனூர் முதலாவதாக மகமாயமந்தனை அனுசரி ஆப்பனூர் முதலாவதாக.
ஆட்டி வச்சுக்கோமா.
இரண்டாவதாக சிங்க தமிழன் சாயகுடி ஐயாவு நாயக்கர் தூத்துக்குடி கணபதி வடகரை வடகரை இரண்டாவதாக. மூன்றாவதாக முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி வீரக்குடி முருகனார் மேல செல்வனர் மூன்றாவதாக. நான்காவதாக சிவனார்பட்டி கூட்டுறவு சங்க தலைவர் கோவிந்தராஜா வெற்றி புகழ் மேல மாவட்டங்கள் பொய்சலாம் ஐயனார் துணை செல்வ கல்லூரணியா. எங்க போனவாசல் திரும்பி தம்பி ஓர கட்டிருக்க போனவாசல வண்டி போட்டோம்.
இருடா இருடா இருடா.
நம்ம வண்டியை போனவாசல போய் லெப்ட்ல போட்டுக்கோங்க. உங்களுக்கு வாய்ப்பு எப்படி இருக்கோ அப்படி போட்டுக்கோங்க. முதலாவதாக முத்துவேல் ரயில்வே போலீஸ் ஆட்சிக்கிணறு மாயமந்தனை அனுசரி முதலாவதாக ஓட்டி வருகிற சாரதி பாடுவந்தல் முத்துராமலிங்கம்.
ஏலே என்ன பண்ற?
இரண்டாவதாக சிங்கத்தமிழன் சாயல்குடி கணபதி வடகரை ஐயாவநாயக்கர் தூத்துக்குடி இரண்டாவதாக. பக்கவாட்டில் வேலக்குடி முருகன் ஐயனார் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி அவருடைய காளைகள் மூன்றாவதாக. கடுமையான போராட்டம். ராஜலிங்கம் ஆப்பூர் ராஜலிங்கமா வரவு கருப்பு துறையா பாடுவந்தல் முத்துராமலிங்கமா. முதல் பரிசு பெறுவதற்கு நீயா நானானு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். பனிரெண்டு ஜோடி காலையில் கலந்து வந்த பூஞ்சிட்டு வண்டி போட்டியில் போங்க, போய் திருப்பி போங்க, போங்க, பேர்வா தம்பி பேர்வா. ஆறு விலைக்கு வேலை வரப்போகுது, பஞ்சாயத்து வண்டி அங்க வரப்போகுது, திரும்பிக்கோ, வழிவிடு வழிவிடு, ஓரம் போடுங்கப்பா. முதலாவதாக முத்துவேல் ரயில்வே போலீஸ் ஆட்சி கிணறு தூத்துக்குடி மாவட்டம் மகமாயமந்துறை அனுசரி ஆசிரியர் ராமநாத மாவட்டம் இணைந்து முதலாவதாக. இரண்டாவது வீரக்குடி முருகனார் மேல செல்வனூரா சிங்கத்தமிழன் சாயல்குடி கணபதி வடகரை.
வைடா வைடா. அண்ணா கொஞ்சம் போட்டும்னே போட்டும்னே போட்டும்னே.
தற்போது முதலாவதாக மகமாயம்மன் துணை அனுஸ்ரீ ஆப்பனூர் கொடிக்கு முதலாவதாக மகமாயம்மன் துணை அனுஸ்ரீ ஆப்பனூர்.
ஏய் மாடு மாடு.
அதனை சிறப்பாக ஓட்டி வரும் சாரதி பாடுவனந்தல் முத்துராமலிங்கம். அண்ணே ராஜலிங்கம் ஓட்டுறது யார் மாடு?
ஏ நாலாவது நாலாவது நாலாவது.
என்னது மந்திரி மாடா நாலாவதா?
ஆமா யாரு?
ராஜலிங்கம்.
மந்திர மாடு வீரக்குடி தெரியும்.
வீரக்குடி முருகையனார் துணை மேலச்செல்வனூர் இரண்டாவதாக.
இறங்கி இறங்கி அப்புறம் பேசி இறங்கியா இறங்கியா.
போடா, நிக்க விட மாட்டேங்க ஒரு மனுஷனை.
இழு இழு.
இரு இரு வரட்டும். இது இது வரட்டும், இது வரட்டும், இரு.
மாடு காமிச்சு போமே உட்காரியா நீ
இது வரட்டும் முடியாது, வந்தோடனே போயிரும்டா.
உட்காந்து என்ன அப்படி போலாம்ல.
சரி போ, ரொம்ப ஸ்லோவாக போகுது. ஹாய் தம்பி,
மாடு போட்டு போட்டு மாடு இருந்தா கூட பைக் வச்சிருக்காங்கல்ல.
ஹாய். எடுத்தாச்சு. ஆ போட்டு தள்ளுண்டு போ.
அப்படியே போயிருக்கியா? ஒரு மாடம் நீட்டா போயிரு.
ஆ சரி, ஒரு ஒரு மாடு முந்தையிலையும் ஒரு நிமிஷம் டைம் எடுத்துக்க, முப்பது செகண்ட்.
பார்த்தா போதும் மாடு.
அதான் ஒரு ஒரு மாட்டுக்கு முப்பது செகண்ட்.
மாடை சேர்த்துக்க சேர்த்துக்க.
ராஜலிங்கமா ஏறிக்கா ஏறிக்கா தம்பி, ஏறிக்காங்க ஏறிக்காங்க தம்பி, கருப்புற ஏற்கப்பா ஏற்கப்பா தம்பிடா சுந்தரே ஏறா ஏறா.
சேர்த்து வைடா.
முன்னால் போயிரு, முன்னால் போயிரு,
முத்துராமலிங்கமா கருப்புத்துறையா ராஜலிங்கமா வீரக்குடி முருகையனார் மேலே செல்வ முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தியா சிங்கத்தமிழர் உங்களை ஓரமா நிப்பாட்டிக்கோமா ஏமா கீழே இறங்குங்க.
முன்னால் போயிரு, முன்னால் போயிரு, முன்னால் போயிரு, முன்னால் போயிடுறா. போ மச்சான்.
சிங்கத்தமிழர் சாய்குடி ஐயா நாயக்கர் தூத்துக்குடி கடமை சேவர் பட்டா கர்ரையா முத்துவேல் ரயில்வே போலீஸ் ஆத்திக்கிணறு மகமாயம்மன் அனுசரி ஆப்பனூரா மூன்று சேரி காளைகள் சென்னை புடஞ்சி முதல் பரிசு பன்னிரண்டு ஜோடி காளைகள். வீடியோ வண்டி வாங்க, அட்வான்ஸ் வாங்க.
அடே முன்னால போடா,
வீடியோ வண்டி மாடு பவரும் மாடு பயப்படும் நம்மளை கண்டு, வேற ஒண்ணும் இல்ல. வீடியோ வண்டி கடுமையான போராட்டம். பாடுவந்தர் முத்துராமலிங்கம் கருப்புத்துறையா ஆப்பனூர் ராஜலிங்கமா. ஜாயிண்ட் வரும்போது இறங்கிருங்க, ஏறி ஏறுங்கப்பா. ஜாயிண்ட் வரும்போது இறங்கக்கூடாது, கடத்தி ஓட்டிக்கோ. எல்லா மாடு சொந்தக்காரங்கப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு நீங்க ஆனாலும் கடுமையான போராட்டம். முதலாவதாக வீடியோ வண்டி வாப்பா ராமரே என்ன வாப்பா. மூன்று கோடி காளைகள் பின்னி பிணைஞ்சு முதல் பரிசு பெறுவதற்கு மாநில கருப்புத்துறையா பாடு வந்தார் முத்துராமலிங்கமா ஆப்பனூர் ராஜலிங்கமா. கடுமையான போராட்டம், கடுமையான
முன்னால போடா, போ.
போய்க்கிட்டு இவன் பின்னாலேயே எடுத்துக்கிட்டா என்ன தெரியும்?
முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி வீரக்குடி முருகையனார் மேல சிங்கத்தமிழன் சாயலுடைய ஐயா ஐயா நாயக்கர் தூத்துக்குடி கணவன் வடா கரையா
மாமா ஏ மெதுவா போடா. நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு, வண்டி நிப்பாட்டு, வண்டி நிப்பாட்டு, வண்டி நிப்பாட்டு. தள்ளுண்டு போயிரு, தள்ளுண்டு ஏறு ஏறு மேல. அம்புட்டு நேரம் முன்னால போடா முன்னால போடான்னே போல.
ராஜலிங்கமா கருப்பு துறையா கடுமையான போட்ட பூஞ்சிட்டு குட்டி போட்டி பதினஞ்சு ஜோடி காலைகள்
ஏண்டா ஒரு மணி நேரமா முன்னால போ முன்னால போனே, ஃப்ரீயா கிடக்கிற நேரம்லாம் போகாம கொல்ல பார்க்காம பாருவேன்.
கடுமையான
மாடு நிப்பாட்டிக்கிறேன் வண்டி
முள்ள அடிச்சிட்டியா?
கடுமையான போராட்டம். முதலாவதாக சிங்கத்தமிழன் சாயலுடைய ஐயாவனாக தூத்துக்குடி கணபதி தேவர் வடகரை வடகரை ராமநாதபுரம் மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து முதலாவதாக முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரை மறவர் கேட்டுக்கொள்ளும் கருப்புத்துறை. இரண்டாவதாக வீரக்குடி முருகன் ஐயனார் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி. இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம். மூன்றாவதாக முத்துவேல் ரயில்வே போலீஸ் ஆத்திக்கிறது மகமாயம்மன் அனுசரி ஆப்பனூர்.
ஒரு ஓரங்கட்டு நிப்பாட்டி கூட எடு.
மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பாலந்திர முத்துராமலிங்கம். நான்காவதாக வெற்றி புகழ் மேல மாவிலங்கை பொய்சொல்ல வீரர் செல்வ வயசிலே கல்லூரணி ஓட்டி வருகின்ற சாரதி சி கருசுகுளம் சூரப்பன் சூரப்பன்.
இதுக்கு முள்ள வச்சுக்கிட்டு
ஐந்தாவது கூட்டுறவு சங்க தலைவர் கோவிந்தராஜ் கோடார்வெட்டி ஐயா போட்டுங்க மஞ்சள் வெட்டி
உன்னையெல்லாம் கொல்லத்தானே செய்யணும். எம்புட்டு நேரமா முந்திரா முந்திரா முந்திராங்க.
ஐயா நான் அவன்கிட்ட சொல்லிட்டு
போடா அங்கிட்டு. என்னத்தை சொன்னா அவன்கிட்ட? போ வண்டி எடு, வேற ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, வண்டி எடு.
ராஜலிங்கமா முத்துராமலிங்கமா போட்டோ வேன் போட்டோ வேன் போட்டோ வேன் போட்டோ
இல்ல உள்ள இந்த பத்த முழுக்க அது ஒண்ணு
பத்த
பூஞ்சிட்டு வண்டி
கேட்டேன்.
பஞ்சு ஒன்றும் இல்லை, அது புருண்டு இழுத்துக்கிட்டே வருதுல்ல. ஆ போட்டோம்.
இந்தா அதை போட்டு அப்படியே
ஆ போட்டு கூட
ஐயா கீழே போட்டேனா?
கொல்ல. இது என்ன ஒரு பேச்சா?
இது ஒரு பேச்சா?
கொல்ல பார்த்துட்டு கீழே ஓட்டுறான்டா.
கீழே போட்டா மாப்பிள்ள கீழே போட்டியாடா அப்படின்னு சொல்லுங்க, ஏத்துக்கிறேன்.
போட்டதுக்கு அப்புறம் என்ன நேரம் சொல்றது கீழே ஓட்டியடான்ட்டு?
போட்டா தானே, போடல அது தானே.
ப்ரோ அவனை முன்னால தான் போக சொல்றேன், போக மாட்டேங்க ப்ரோ. இவன் சொல்ல தாங்க முடியல.
இல்ல
ஆ போட்டு எல்லையை மட்டும் மூடி அடுத்து ஒரு பைக்கை பறிச்சுக்கிடுவோம். விடவே இல்லையா? எல்லை வர போயிடாதா?
போயிரு போயிரு.
அடுத்து உங்க பைக்கை தான் பறிக்க போறோம் வாங்க. பைக் இல்லை
கருப்பு துறையா மூன்று கோடி காலைகள் பொங்கி குழந்தை முதல் பரிசு கடுமையான போராட்டம்.
இப்போ அது முந்திடுறா, சும்மா போட்டுக்கிட்டு இது பண்ணாதடா, தள்ளிட்டு போயிடுறா.
முன்னாடி வர தம்பி கடஞ்சிக்கு அவர் கைத்த வந்தோடனே மேக்கப் கொடுக்கறதுல ஏன்னா இடிதான் செய்யும் பாத்துக்க. யாரு மாடு முன்ன வந்தாலும் அப்படித்தான். அவர் முத்துராமலிங்க வேலைக்கு நீ ஜனார்தன் அப்படித்தான். யார் யாரு சைட்ல வந்துக்கல மேக்கப் வரையில இறங்கிறாரு இடிக்கு செஞ்சு பாத்துக்க வெட்டு போட்டு பாத்துக்க வேணே இறங்கி கடத்திக்க பிரிப்பாங்க நினைச்சா.
மெதுவா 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 மெதுவா. தம்பி ம மறைக்குதியா? கொஞ்சம் உள்ள உள்ள வந்துருங்க.
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக சிங்கத்தமிழன் சாயகுடி ஐயாவு நாயக்கர் தூத்துக்குடி கணவன் தேவர் வடகரை வடகரை முதலாவதாக
பெட்ரோல் காசு இதுக்கு தானே நான் அதிகமாக வர்றதே இல்லை, என்னை கொல்ல ட்ரை பண்ணுறேன்.
மாணவர் கருத்துக்கோளம் கருப்புத்துறை.
பஞ்சர் ஆயிட்டா? இல்ல இல்ல
இரண்டாவதாக வீரக்குடி
இல்லை
கார் ரன்னிங்ல.
முருகையனார் மேல செல்வ முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தி இரண்டாவதாக. மூன்றாவதாக முத்துவேல் ரயில்வே
ஐயா மூணாவது வண்டி ரெடி பண்ணி.
ஆ
போலீஸ் ஆத்திக்கிணறு மகமாயமன்னனை அனுசரி ஆப்பனூர் ஆப்பனூர் மூன்றாவதாக. ஓட்டி சாரை முத்துராமலிங்கமா ராஜலிங்கமா கருப்பு துறையா.
ஆ போட்டு
கடுமைய விரிச்சு வரவே இறங்கக்கூடாது, உன் மாட்டை கடத்தி தான் ஓட்டணும். கடுமையாக ஓட்டுறதுக்கு பிறகு முதலாவதாக முதல் பரிசு பிறகு ரெண்டு பேரும் இருப்பா ரெண்டு பேரும் கடுமையான போறதுக்கு பிறகு முதலாவதாக வீரக்குடி முருகையனால் மேல செல்வ முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தி முதலாவதாக.
ஓட்டு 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 ஓட்டு. வாடா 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 வா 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 வா
ஓட்டி வருகின்ற சாரதி ராஜலிங்கம். வீடியோ வண்டி வா, வீடியோ வண்டி வாங்க வாங்க தம்பி, வீடியோ வண்டி கேப்டன் நீ தான் சொல்றான்.
வா வா வா
ஆமா,
வா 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 வா.
இவனை கேப்டனா வச்சா அப்படி இருக்கும்.
கடுமையான போறதுக்கு பிறகு முதலாவதாக வீரக்குடி முருகையனார் மேல செல்வம் முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தி அவருடைய காலையில் முதலாவதாக.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
இரண்டாவதாக சிங்க தமிழன் தாயுடைய ஐயாவு நாயக்கர் தூத்துக்குடி தலைமை அவர் வட்டகரை வட்டகரை இரண்டாவதாக.
ஏய் கத்து கத்து கத்து. நீ ஏன்டா கத்துற? சும்மா வாடா.
மூன்றாவதாக முத்துவேல் ரயில்வே போலீஸ் ஆத்திக்கிணறு மகமாயமன்னன் அனுசரி ஆப்பூர் மூன்றாவதாக. கடுமையான போறதுக்கு பிறகு முதலாவதாக முதல் பரிசு பிறகுக்கு நீயா நானா. கடுமையான போறதுக்கு பிறகு முதலாவதாக வீரக்குடி முருகையனால் மேல செல்வனர் முன்னாள் அமைச்சர் மா சத்தியமூர்த்தி அவருடைய காலையில் முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி ராஜலிங்கம் ஜனார்த்தன். இரண்டாவதாக சிங்கத்தமிழன் சாயல்குடி ஐயா நாயக்கர் தூத்துக்குடி தலைமைச் வடகரை ஓட்டி வருகின்ற சாரதி மரபு கசகுலம் கருப்பு துறை மேலமருது சுந்தர். மூன்றாவதாக முத்துவேல் ரயில்வே போலீஸ் ஆத்திக்கிணறு மகமாயமன்னர் அனுசரி ஆப்பனூர் ஓட்டி வருகின்ற சாரதி முத்துராமலிங்கம்
ஏன் பொண்ணு சாரு.
விநாயகா. மூன்று ஜோடி கலையில் தனியா தனியா பூஞ்செட்டு வண்டி போட்டியில் முதல் பிரிவில் பன்னிரண்டு ஜோடி கலையில் முதலாவதாக முன்னாள் அமைச்சர் வ சத்தியமூர்த்தி வீரக்குடி முருகையால் மேலே செல்வனூர் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட.
வா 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 ஓடியா. ஜனாத்து இறங்குடா.
இரண்டாவதாக சிங்கத்தமிழன் சாயல்குடி ஐயா நாயக்கர் தூத்துக்குடி கடவுச்சவர் வடகரை தூத்துக்குடி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் இணைந்து அனுஸ்ரீ அனுஸ்ரீ ஆப்பனூர் railway police railway police Muthuvel railway police
போய் ஸ்லோ பண்ணுது, முன்னால் போட்டு ரெண்டாவது பின்னுது. போடு போடு, ஓரங்கிட்டு ஓரங்கிட்டு போவிடு போடு போடு. அடே ஓரங்கிட்டு போவிடுறாத.
இறங்குறான்ல, மாடு வந்துரும்ல.
Athikkinar Athikkinar Thoothukudi மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் இணைந்து தண்ணியை மாடு மாடு முகத்துல ஊத்தாதீப்பா பாவப்பா.
ஏய் ஜனாத்து கடத்தி விட்றா, கடத்தி விட்றா.
முதல் பூஞ்சிட்டு வண்டி போடி முதல் பிரிவு முதலாவதாக முன்னாள் அமைச்சர் ப சத்தியமூர்த்தி வீரக்குடி முருகனார் மேலும் செல்வனூர் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம். இரண்டாவதாக சிங்கத்தமிழன் சாயல்குடி ஐயாவிநாயகர் தூத்துக்குடி கடமை தலைவர் வட்டகரை ஓட்டி வருகின்ற சாரதி மரபு சட்டகுலம் கருத்துத்துறை. மூன்றாவதாக மகமாயமந்தனை ஆப்பனூர் மகமாயமந்தனை அனுசரி ஆப்பனூர் முத்துவேல் ரயில்வே போலீஸ் ஆத்திக்கிணறு மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் இணைந்து மூன்றாவதாக. கடுமையான போட்டது போற முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக வீரக்குடி முருகையா வேணும் போடு வீரக்குடி முருகையா மேல முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம். இரண்டாவதாக சிங்கத்தமிழன் சாயல்குடி சிங்கத்தமிழன் சாயல்குடி ஐயாவு நாயக்கர் தூத்துக்குடி ஐயாவு நாயக்கர் தூத்துக்குடி ரணமூர்த்தி அவர் வடகரை இரண்டாவதாக.
மொத மாட்டு போயிரு, மொத மாட்டு போயிரு, மொத மாட்டு போ, மொத மாட்டு போ, மொத மாட்டு போயிரு, மொத மாட்டு போயிரு, போயிரு போயிரு போயிரு, மொத மாட்டு போயிரு.
போச்சு. ராஜலிங்கம் சத்தம் போடுங்க, சத்தம் போடுங்க. அப்படி வரக்கூடாது. அந்த பழக்கத்தை விட்டுறா. நீ வந்துருக்க கடையிலேயே ஏப்பா. முதலாவதாக மேற்கொண்டு முதலாவதாக வேலப்படி முருகனார் முன்னாள் அமைச்சர் வ. சத்தியமூர்த்தி அவருடைய காலைகள் முதலாவதாக. இரண்டாவதாக சிங்கத்தமிழன் சாயல்குடி ஐயாவு நாயக்கர் தூத்துக்குடி ரணமூர்த்தி அவர் வடகரை.
அண்ணே மாடு சேருது ஓட்டுனே, மாடு சேருது ஓட்டுனே குத்துறா.
இல்லை கருப்பு மாடு நல்ல வேலை இழுத்துட்டு போப்பாரு.
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவதாக நம்ம மாயமன் அனுசரி ஆப்படு முத்துவேல் முத்துவேல் ரயில்வே போலீஸ் ஆட்சிக்கிறது ஆட்சிக்கிறது இரண்டாவதாக.
ஏய் கடந்து ஓடுற ஓடுற
பாருங்க, ஓரம் போருங்க. பாருங்க, ஓரம் யார் ஓடுறாங்க?
போட்டுமா போட்டுமா.
மாண்டா பிடிச்சிக்க.
அங்கே ரெண்டாவது மூணாவதுக்கு கடுமையான போட்டி. உறங்கிட்டு ஆ ஓடிடு, நீ ஓடி. விலகி எதில் உடல் நின்றுக்கிச்சு? வீடியோ எடுக்கல.
வீடியோ எடுத்துட்டு முன்ன போய் நின்று,
யார் வீடியோ எடுத்துல இருக்கா? ஒழுங்கா பார்த்து பேசுனேன்.
நீ முன்ன போய் நின்று நின்று அவர் அந்த பிள்ளை காலில் விழுந்து விழுந்துருவேன்.
ஏனே வீடியோ எடுக்கிறேன் முன்னே தான் நிற்பேன், செல்ல வச்சுட்டு பிடிங்கிற நிற்க சட்டுக்கு மித்து கிளப்பிடுவே.